ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், TNPSCல வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சார் இதில் பாருங்கள், வனக்காப்பாளர் மற்றும் காவலர் காலி பணியிடங்கள் உடற்தகுதி தேர்வு எப்போதுன்னு சொல்லிட்டு தினமணியில் வந்திருக்கக்கூடிய ஒரு நியூஸ். ஓகேங்களா சார்? அதுக்கான தேர்வு எப்போ நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு டேட் அனௌன்ஸ் பண்ணல. பட் இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தா இந்த 1 வீக்குள்ளே வந்து பார்த்தா TNPSCல தேர்வு செய்யப்பட்ட அதாவது JA, VAO and typist எல்லாருமே, டெனோ டைப்பிஸ்ட் எல்லாருமே என்ன பண்ணியிருப்பீங்கன்னா சிவி அப்லோட் பண்ணுறதுக்கான டேட்டை வந்து இந்த வாரத்துக்குள்ளே என்ன பண்ணுவாங்கன்னா TNPSC announce பண்ணுவாங்க. 10 நாள் டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே என்ன பண்ணுவாங்க, எல்லா சர்டிஃபிகேட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். சார் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வனக்காவலர் மற்றும் இந்த காவலர் பணியிடங்களுக்கு பார்த்தீங்களா, காப்பாளர் பணியிடத்துக்கு சிவி வந்து அப்லோட் பண்ணதுக்கு பிறகு தான் நம்ம டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? என்ன சார் சொல்லியிருக்காங்க பாருங்க. அதில் வனக்காப்பாளர் வனக்காவலர் காலி பணியிட எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்றோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா TNPSC வந்து ஒரு இது சொல்லியிருக்காங்க செய்தி. இந்த செய்தியில் என்ன சொல்கிறாங்க பாருங்க, வனக்காப்பாளர் ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர் வனக்காவலர் பணியிடங்கள் அடங்கியப்பட்டுள்ளது. இந்த காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு எழுத்து தேர்வு ஏற்கனவே நடத்தப்பட்டு முடிஞ்சது. அப்போ இதை தொடர்ந்து உடற்தகுதி தேர்வு மற்றும் நடை சோதனை தேர்வாகவே நடத்தப்பட வேண்டும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கல் என்பது இருக்குது. சார் இதுக்கான ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் பண்ணுறத ஆரம்பிக்கலாம். சார் என்ன ரேஷியோவில் கேட்டிருப்பாங்க கூப்பிட்டுருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை 1:3 இந்த ரேஷியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுருப்பாங்க. சரிங்களா? வனக்காவலர் அதாவது 1600 போஸ்டிங் இருக்குது சார் மொத்தம் டோட்டலாக இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே. அப்போது எவ்வளோ பேர் கூடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4800 பேரை வந்து கூப்பிட போகிறாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதுதான் இதுக்கு முன்னாடி போட்ட அப்டேட் வீடியோஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கமிட்டிக்கும் என்னென்ன வேகன்சி எல்லாமே நாங்கள் அதில் சொல்லியிருப்போம். அந்த வேகண்ட்டை வந்து பார்த்தா நீங்கள் எடுத்துங்க. இப்போ ஒரு MBC committee அப்படின்னா அதில் என்ன சார் கொடுத்துருக்குமோ அதில் வந்து ஒரு 3 மடங்காக எடுத்துங்க. அந்த 3 மடங்கு பேருமே என்ன பண்ணிட்டு போகிறாங்க வந்து உடற்தகுதி தேர்வுக்கு கூப்பிட போகிறாங்க. சரிங்களா? இதில் என்ன சார் ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் மிச்சம் இருக்கக்கூடிய JA and VAO இந்த ரெண்டு போஸ்டிங்குமே வந்து பார்த்தீங்கன்னா JA and VAO, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட். சரிங்களா? இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு 30% ரிசர்வேஷன் இருக்குது. சரிங்களா? சரிங்களா? ரிசர்வேஷன் வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து போட்டியாளர்கள் அதிகமாக இருக்க போகிறாங்க. ஆனால் அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பெண்கள் அதிகமாக சூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ண முடியாது. ரொம்ப அரிதாக தான் சூஸ் பண்ண போகிறாங்க. அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான வாய்ப்பு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே. ஓகேங்களா? அந்த 30% கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகாது இதில். ஓகேங்களா? அப்போது நீங்கள் வந்து ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே அதிகமான ரேங்க் இருந்தால் கூட சரிங்களா, அதில் வந்து பெண்கள் எடுக்க போகிறது கிடையாது. சரிங்களா? எடுத்தால் பரவாயில்ல, சரி அவங்களுடைய உரிமைன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் எடுக்காத பட்சத்தில் கம்பல்சரி என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக எடுக்க மாட்டாங்க. அப்போ எடுக்காத பட்சத்தில் நீங்கள் அதிகமான ரேங்க்கில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உடற்தகுதி தேர்வுக்கு இப்போ வந்து என்ன பண்ண தயாராக இது பண்ணுங்க. அவங்க டேட் வந்து ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணலை. பட் இருந்தாலும் இங்கே பாருங்கள், இதை தொடர்ந்து உடற்தகுதி தேர்வு நடைபெற சோதனை உள்ளதுன்னு சொல்லிட்டாங்க. இணை கணினி வழியான சான்றிதழை சரிபார்ப்புக்கு பிறகுதான் அந்த டேட்டே அனௌன்ஸ் பண்ண சொல்லிட்டாங்க. சரிங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருக்குமே கூப்பிட்டுங்க, எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த சிவியில் இருக்கக்கூடிய எல்லாருமே அந்த சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணதுக்கு பிறகு அந்த 10 நாள் கழிச்சு அந்த டேட்டை அனௌன்ஸ் பண்ணுவாங்களாம். சரிங்களா? இதுதான் சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த உடற்தகுதி வந்து சமர்ப்பிக்கான சான்று கொடுத்துருக்காங்க. உடற்தகுதிக்கான சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஏற்கனவே தேர்வு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அதுவும் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த உடற்தகுதி தேர்வுக்கான இது வந்து ஏற்கனவே நமக்கு கொடுத்துட்டாங்க அந்த ஃபார்மை. அந்த ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்டலாம் சைன் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உடற்தகுதிக்கான சான்றிதழ்கள் அரசு மருத்துவமனையில் 5 நிலைகளில் இருக்கக்கூடிய மருத்துவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். 5 நிலைகளில் சொல்லிட்டாங்க. இதில் பாருங்க, முதல்ல அரசு மருத்துவமனைகளில் உறைவிட மருத்துவ அதிகாரி 1, அடுத்து உதவி மருத்துவ பேராசிரியர், அடுத்து பார்த்தீங்கன்னா முதுநிலை உதவி மருத்துவ பேராசிரியர், பொது மருத்துவ பேராசிரியர், குழந்தை நல மருத்துவ பேராசிரியர் ஆகியோரால் போரிலிருந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட யார் கேட்டாலும் என்ன பண்ணலாம், நீங்கள் சைன் வாங்கிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்லோட் பண்ணணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் வேறு என்ன சார் கொடுத்துருக்காங்க பார்க்கும்போது சரிங்க பாருங்கள், சான்றிதழ் சரிபார்ப்பு என்பது குரூப் 4 தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கான வழிகாட்டுதலும் வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அப்போது இங்கே இன்னொரு விஷயம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். குரூப் 4 தேர்வு அறிக்கைக்கு பின்பாக சரிங்களா, பட்டயம், பட்டப்படிப்பு, முதுகலை பட்டப்படிப்பு நிகழ்வுகள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போது அந்த டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பட்டம் பெற்று அந்த டேட்டுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டம் பெற்றுக்கணும். அந்த டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிறகுமா நீங்கள் பட்டம் பெற்றிருந்தீங்க அப்படின்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க சிவியில். சரிங்களா? நீங்கள் அப்ளை பண்ணாலும் அது வேஸ்ட்டாக தான் போகும். அப்போது அந்த தேர்வு அறிவிக்கும் போது என்ன தகுதிகள் சொல்லப்பட்டதோ அந்த தகுதிகளை தான் டிஎன்பிஎஸ்சி ஏற்றுக்கொள்வாங்க. ஓகேங்களா சார்? இதுதான் வந்து அவங்க திருப்பியும் சொல்லியிருக்காங்க. அப்போ சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் கரெக்டாக அப்லோட் பண்ணணும். சரிங்களா? எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பாங்க, அதை கரெக்டாக பண்ணணும். அப்போ சிவி வந்துக்கான டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்குக்குள்ளே கண்டிப்பாக கம்பல்சரி வந்து அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணால் அந்த 10 நாள் டைமுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இ சேவை மையங்கள் எல்லாத்துலேயுமே என்ன பண்ணால் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே அப்ளை பண்ணிவிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சான்றிதழ் ரசீது கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வந்துடணும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சார், ஏன் சார் இந்த வனக்காவலர் வந்து பார்த்தீங்கன்னா வனக்காப்பாளருக்கு வந்து பெண்கள் ஏன் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு யூனிஃபார்ம் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்து பெண்கள் வேலை செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரிதான காலகட்டமாக இருக்குது. சரி, அதுவும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உள்ள செய்வாங்களான்னு கூட ஒரு டவுட்டாக இருக்கலாம். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்ல விஷயம், ஆண்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வாய்ப்பு என்பது இருக்குது. அதனால் ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய ரேங்கில் ரொம்ப அதிகமாக இருந்தால் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கலுக்கு ரெடி ஆகுங்க. இந்த சான்றிதழ் என்பது சர்டிஃபிகேட் வாங்கிக்கிங்க. இதுக்கான ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த ஃபார்மை நான் காட்டுறேன் வந்து பாருங்கள் சார். அந்த ஃபார்மை வந்து பாருங்கள் சார். சான்றிதழ் சரிபார்ப்பு, உடற்தகுதி சான்றிதழ். சரிங்களா? வனக்காப்பாளர், ஓட்டுநர் உரிமத்துடன் கூடிய வனக்காப்பாளர், வனக்காவலர் பதவிகளுக்கு கீழ்கண்ட படிவத்தில் சான்றிதழ் பெற வேண்டும். சரிங்களா? பாருங்கள், தேர்வுடைய பெயர், தந்தை பெயர், அவருடைய உயரம், மார்பு அளவீடு. சரிங்களா? மூச்சு உள்வாங்கிய நிலையில், மூச்சு வந்து வெளியிட்ட நிலையில், அதாவது மார்போட அளவு. சரிங்களா? உள்வாங்கிய நிலையிலும் வெளியிட்ட நிலையிலும் அதோட வித்தியாசம் கேட்குறாங்க. வித்தியாசம் மேக்ஸிமம் வந்து 5 தான் போடணும். சரிங்களா? 5 ஃபுல்லாக போடக்கூடாது, 5 தான் போடணும். ஓகேங்களா? அதை பார்த்துங்க. அப்போ அந்த மருத்துவருடைய கையொப்பம் கம்பல்சரி வேணும், ஸ்டீல் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எந்த டேட்டில் வாங்கினீங்கன்றது கூட அங்கே இருக்கணும். ஓகேங்களா? இதை வச்சா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவியில் அதை அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? இல்லை திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே அதிகமான ரேங்காக இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சிவியில் வந்தது அப்படின்னா கம்பல்சரி பண்ணுங்கள். சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் வந்து திருப்பி திருப்பி ஆண்களுக்கான ஒரு வாய்ப்பாக தான் நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே சார். இதே மாதிரி அடுத்த அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மீட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் சார், இதில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வனக்காப்பாளர் கிடைப்பாங்க, வனக்காவலர் கிடைப்பாங்கிற எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக வீடியோஸில் நாங்கள் சொல்லியிருப்போம். அந்த வீடியோஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய மும்மடங்காதான் 1:3 இந்த ரேஷியோவில் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட போகிறாங்க. சரிங்களா? அப்போ கூப்பிடும் போது நீங்கள் கம்பல்சரி பார்த்தா உடற்தகுதி தேர்வு என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். எக்ஸாமை விட உடற்தகுதி தேர்வும் அந்த நடைப்பயிற்சின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பயிற்சி என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? இதே மாதிரி வந்து அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.